Swamiye Saranam Ayyappa. நிறையா ஐயப்ப சுவாமிகளும் பக்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் குருசாமி இல்லை, இல்லைன்னா உங்கள் ஊர்லேருந்து யாருமே போகல, மேபி இப்போ எல்லாம் வேலை அதிகமான திறக்காக இருக்கும், அதனால் லீவு கிடைக்காது, அதனால் போக முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் ஒரு சில இளைஞர்களும் சரி, ஒரு சிலரும் கண்டிப்பாக நான் சன்னிதானத்துக்கு போயிட்டு வரணும், தனியாக நம்மளால் போக முடியாது, நம்ம எப்படிடா போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சாஸ்தா டூரிஸ்ட் ரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வேலந்தாவளத்துலேருந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து குருசாமியுமே இருக்காங்க. நீங்கள் மாலை போடணும் அப்படின்னா மாலை போடுறதுக்கான பொருட்களை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் நேராக குருசாமி வீட்டுக்கு காலையில் போயிட்டீங்க. புதன்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே மாலை போட்டுக்கலாம். மாலை போட்டது மட்டும் இல்லாமல் எந்த டேட்டில் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் புனித யாத்திரையாக உங்களை வந்து சபரிமலைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட், அதாவது வெள்ளிக்கிழமை இல்லைனா புதன்கிழமை நாட்களில் மேக்ஸிமம் அவங்க கிளம்புறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு இல்லைனா திங்கக்கிழமை இல்லை வியாழக்கிழமை, இந்த மாதிரி ஒரு சில நாட்களில் வந்து கிளம்புவாங்க. நீங்கள் டேரெக்டாக ஃபோன் நம்பர் மேலே கொடுத்துட்டு அதில் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா குருசாமி வந்து சொல்லுவார் எப்போ கிளம்புறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் வந்து டேரெக்டாக வேலந்தாவளம் அப்படிங்கிற பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பார்டரில் இருக்குங்க. அதாவது கேரளா பகுதி தான், ஆனால் எப்படி சொல்கிறது, தமிழ்நாடு பார்டரில் இருக்கிற ஒரு ஏரியா. நீங்கள் வந்து நேராக குருசாமி கிட்ட வந்து மாலை போட்டுக்கலாம். அப்படி இல்லை நான் எங்கள் ஊர்லேயே கோயிலில் மாலை போட்டுக்கிறேன்னா நீங்கள் உங்கள் ஊர் கோயிலில் மாலை போட்டுக்கிட்டு சபரிமலைக்கு என்றைக்கு போகிறாங்களோ அந்த நாள், ஏன்னா நம்ம தனியாக ஒரு 4-5 பேர்லாம் நினைப்பீங்க, ஒரு கார் எடுத்தால் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காம நிறைய சாமிங்களோட சேர்ந்து போயிட்டு வர்றப்ப தான் சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வரும். பார்த்திங்கன்னா நேராக வந்து எங்கே இருந்தாலும் வேலந்தாவளத்தில் இருக்கிற குருசாமிக்கு கால் பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் நேராக வேலந்தாவளத்துலேருந்து நேராக அவங்கள 2 நாள் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் என்னெல்லாம் வரும்னு சொல்லி சொல்கிறேங்க. நைட்டு பார்த்திங்கன்னா 10 மணிக்கு எப்போவுமே வேலந்தாவளத்துலேருந்து புறப்பட்டுருவாங்க. புறப்பட்டு சோட்டானிக்கரை, ஏற்றுமனூர், எருமேலி, பம்பைக்கு போய் நீராடிட்டு சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு நீட்டு வேலந்தாவளத்திலே திரும்பி கொண்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நேரம் சாப்பாடும் கட்டும் நிறக்கி சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 1500லேருந்து 1600 சம்திங் அதுக்குள்ளே தான் வந்து சார்ஜே பண்ணுறாங்க. அது நீங்கள் கட்டு நிறச்சி வந்துட்டிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து, அதாவது நிலக்கல் வர கூட்டிகிட்டு போய் உங்களை வந்து வண்டியில் விட்டுருவாங்க. நிலக்கல்லேருந்து பம்பைக்கு போகிறதுக்கு பஸ் சார்ஜ் வந்து ஒரு 50 ரூபா வரும். அதனால் நீங்கள் கேஷாக எடுத்துகிட்டு போய்க்கணும். போகிறக்கு 50, வர்றதுக்கு 50ன்னு ஒரு 100 ருபீஸ் நீங்கள் கையில் வச்சுக்கணும். மற்றபடி அங்கே செலவு உங்கள் தான் இருக்கும். அங்கே போகிறப்ப ஏதாவது வாங்குறது அப்படின்னாலும் உங்கள் தான் இருக்குங்க. பின்ன பார்த்திங்கன்னா அந்த 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளாக இருந்தாங்கன்னா வெறும் அரை டிக்கெட் மட்டுமே எடுத்தால் போதும். ஆனால் சீட்டு வந்து கிடைக்காதுங்க பஸ்ஸில். முன்பணம் நீங்கள் முன்னாடியே சாமிக்கிட்ட குருசாமி கிட்ட பேசிட்டு நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் அந்த டேட்டில் கிளம்புற மாதிரி இருந்தால் எந்தெந்த நாளில் கிளம்புறாங்க அப்படிங்கிற அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிளம்புறாங்க. கார்த்திகை 21ஆம் தேதி, அப்புறம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி 5ஆம் தேதி, இந்த மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மார்கழி 15 மண்டல பூஜைக்கு. அடுத்த மாதம் ஜனவரியில் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி 26, அப்புறம் ஜனவரி 16 வியாழக்கிழமை தை 3ஆம் தேதி படி பூஜைக்கு வந்து போகிறாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் மாலை போட்டுக்கலாங்க. நீங்கள் நேராக இங்கே வேலந்தாவளத்துலேருந்து சாமி கூட சேர்ந்து நீங்கள் போயிட்டு உங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே சன்னிதானத்தில் காமிச்சிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு திரும்ப கொண்டு வந்து உங்களை ரிட்டன் வேலந்தாவளத்திலே விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்கள் உங்கள் ஊருக்கு போய்க்கலாம். மாலை போடணுன்னு எண்ணம் இருந்து போட முடியாத யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற குருசாமி நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கிங்க. அது போக பார்த்தீங்கன்னா சபரிமலை போகிற பக்தர்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் வந்து அமீபா அப்படின்னு சொல்லி ஒரு வைரஸ் வந்து பரவிட்டுருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூக்கு வழியாக உள்ளே போய் பார்த்திங்கன்னா சைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மண்டலத்தை பாதித்து மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ரும். அதனால் பம்பை நதியில் போய் குளிக்கிற ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மூக்கை பிடிச்சிட்டு தான் தண்ணியில் முங்கணும், மறந்துடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் வந்து கை வழியாவோ வாய் வழியாக அந்த மாதிரிலாம் வந்து போகாதுங்க. அந்த வைரஸ் மூக்கு வழியாக மட்டும்தான் போகும். அதனால் மூக்கை பிடிச்சிட்டு மட்டும் தண்ணியில் முங்குங்க. ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கான புக்கிங் வந்து கேட்குறாங்க. புக்கிங் வந்து நீங்கள் வெப்சைட்டில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மேபி அதில் புக்கிங் ஆகலை அப்படின்னா ட்ரிவாங்கூரோட பார்த்தீங்கன்னா தேவஸ்வம் போர்டோட வெப்சைட்லேயே கான்டாக்ட் நம்பர்ஸ் நிறையா இருக்கும். அதில் பம்பையோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் அவங்க பாஸ் கண்டிப்பாக வேணுமா இல்லைன்னா வந்துட்டு அங்கே வந்தாலே எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து இப்போ 6ஆம் தேதி மலைக்கு கிளம்புறேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாட் எல்லாமே ஃபுல்லாக காமிக்குது, ரெட் கலரில் இருந்துச்சு. பம்பைக்கு கால் பண்ணி நான் கேட்டப்ப சொன்னாங்க நேராக வந்தாலே இங்கே டேரெக்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா புக்கிங் ஆப்ஷனே கிடையாது. அதுக்கப்புறமும் க்ரீன் கலர் இல்லாமல் அப்படியே புக்கிங் இல்லாமல் இருக்குது. நீங்கள் அங்கே கேட்டு கூட அங்கே போய் எடுத்துக்கலாம். நிறைய பேர் யூடியூப்பில் வந்து கம்பல்சரி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேவசம் போர்டும் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் பக்தர்கள் வருகை குறையிருக்கும் கூடுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆகும். நேராக நம்ம அங்கே போய் கூட பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அது போக 2 பாதை இருக்குது. புல்மேட்டு பாதையில் போகணும்னு நினைக்கிறவங்க சாமிகள் வந்து போகிறீங்க, புல்மேட்டு பாதையில் போகிறீங்க அப்படின்னா அங்கே புல்மேட்டு பாதையிலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ் அங்கேயே கொடுப்பாங்க, நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். ஆனால் புல்மேட்டு பாதையில் வரவங்க அந்த பாஸை வாங்கிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் 18ஆம் படி ஏற முடியும். இதுவும் தெரிஞ்சுக்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Swamiye Saranam Ayyappa.